வணக்கம். முதல் சதாவதானி செய்குதம்பி. கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடியில் பக்கீர் மீரான் சாஹிப் அமீனா தம்பதியின் மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கில் ஜூலை முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர் செய்குதம்பி. இடலாக்குடி அப்போது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்ததால் மலையாள மொழி வழியில் துவக்க கல்வியையும் தமிழ் ஆசிரியரான சங்கர நாராயணன் அண்ணா என்பவரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களையும் சங்க இலக்கியங்களையும் கற்றார். கவிதை எழுதும் திறன் பெற்று ஸ்ரீ பத்மவிலாச பதிப்பகத்தில் பிழை திருத்தும் பணியில் சேர்ந்தார். காங்கிரஸில் சேர்ந்து சுதந்திர போராட்டத்திலும் ஈடுபட்டார். சீரா புராணத்திற்கு உரை எழுதி பதிப்பித்தார். ஏராளமான இலக்கிய சொற்பொழிவுகள் நிகழ்த்திய இவருக்கு காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. ஒரே நேரத்தில் நூறு கேள்விகளுக்கு பதிலளித்து முதல் சதாவதானி என்ற பட்டம் பெற்றவர். கோட்டாற்று பிள்ளை தமிழ், அழகப்பா கோவை உள்ளிட்ட சிற்றிலக்கிய நூல்களை எழுதிய இவர் தனது எழுபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றில் மறைந்தார். இவருக்கு மத்திய அரசு தபால் தலை வெளியிட்டது. தமிழக அரசு நினைவு மண்டபம் கட்டியது. நன்றி.